நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் ஆறாவது வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. சாந்த குணம் உள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துகிறார், துன்மார்க்கரையோ தரை மட்டும் தாழ்த்துகிறார். சாந்த குணம் உள்ளவர்களை கர்த்தர் என்ன செய்கிறாராம்? உயர்த்துகிறார். இங்கு இரண்டு மனிதர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, இரண்டு விதமான பொசிஷனை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, பதவியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் அவன் சாந்த குணம் உள்ளவன், இன்னொரு இன்னொருத்தன் அவன் பாருங்க மிகவும் துன்மார்க்கமா இருக்கக்கூடிய ஒரு மனிதன். இந்த சாந்த குணம் உள்ளவனை கர்த்தர் அவனுக்கு கொடுக்கக்கூடிய பொசிஷன் என்னவென்றால் கர்த்தர் அவனை உயர்த்துகிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் துன்மார்க்கரை ஆண்டவர் என்ன செய்றாராம்? எப்படி இந்த சாந்த குணம் உள்ளவன் உயர்த்தப்படுகிறானோ மேலே, அதே போல அந்த துன்மார்க்கனுக்கு எவ்வளவு கீழே இருக்க முடியுமோ அவ்வளவு கீழாக தாழ்த்தப்படுகிறான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் நிறைய உயர்வுகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய காரியங்கள் நமக்கு நடக்கணும்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டுட்டு இருக்கிறோம். ஆனா நம்மளுடைய கேரக்டர், நம்முடைய சுவாபங்கள் மாறி இருக்குதா? ஒரு பொசிஷனை நம்ம போகிறதுக்கும் ஒரு பதவியில போய் நம்ம உட்கார்றதுக்கும் அந்த பதவிக்கும் நமக்கும் சம்பந்தம் இருக்கிறதா? அல்லது நாம் ஆசைப்படுகிற பதவிக்கும் நமக்கும் சம்பந்தம் இருக்கிறதா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நம்ம எப்படிப்பட்டவங்களாக இருக்கணும்னா துன்மார்க்கரை போல இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஆண்டவரை அறிந்து கொண்டவங்க இன்னைக்கு நிறைய பேர் துன்மார்க்கரா இருக்கிறாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, நீங்கள் எப்படிப்பட்டவங்களா இருங்க, சாந்த குணம் உள்ளவங்களா இருங்க. நம்ம சாந்த குணத்தை பத்தி நம்ம நிறைய வேத வசனங்களை படிக்கிறோம், நிறைய பிரசங்கங்களை கேட்கிறோம், நிறைய பேருக்கு நம்ம வேற கற்றுக் கொடுக்கிறோம், நிறைய பேருக்கு நம்ம போதிக்கிறோம். ஆனா நம்ம கிட்ட அந்த சாந்த குணம் இருக்கிறதா? சற்று யோசித்து பாருங்க. நம்முடைய வாழ்க்கையிலே உயர்வு வராமல் இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணம். இது மட்டுமே காரணம் என்று சொல்ல மாட்டேன், இதுவும் ஒரு காரணம். ஆனால் நிறைய நேரம் நம்ம கிறிஸ்தவங்களா நம்ம காணப்படுறோமே தவிர கிறிஸ்துவனுடைய சுவாபங்கள் நிறைந்தவர்களாய் காணப்படுவதிலே அநேக நேரங்களில் நாம் தவறி விடுகிறோம். நமக்குள்ள அந்த சாந்த குணம், சாந்தமான குணம் அடிக்கடி எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறது, சண்டை போடுறது, கோவப்படுறது, எரிச்சல் படுறது, எப்பவுமே மூர்க்கமாவே இருப்பது, பழி வாங்கக்கூடிய எண்ணம், இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஒரு சுபாவம். அப்படிப்பட்ட சுபாவங்கள் நமக்குள்ள இருக்குமே ஆனால் கர்த்தர் நமக்கும் ஒரு பொசிஷன் வச்சிருக்கிறார், நமக்கும் ஒரு நிலையை வைத்திருக்கிறார். அது தாழ்ந்த நிலை, தரை மட்டும் தாழ்ந்த நிலை.
தேவன் நம்மை அழைத்ததும் தேவன் நம்மை இந்த உலகத்திலிருந்து வேறு பிரித்ததும் சாந்த குணம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக. எங்க அம்மா எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, பொறுமை கடலிலும் பெரியது. பொறுமையா இருக்கிறவன் நாட்டை ஆளுவான், கோபப்பட்டவன் சுடுகாட்டை ஆளுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம நிறைய நேரம் நம்ம பொறுமையை இழந்துடுறோம். என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், I am not perfect but I will try to perfect. நான் வந்து நல்ல சரியான ஆளு நான் சொல்ல வரல, நான் அதுக்கு முயற்சி பண்றேன். கடைசி வரைக்கும் நம்ம பெட்டியில மரணத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கும் போதுதான் நம்ம சாந்த குணம் உள்ளவங்களா இருந்தோமா அல்ல நம்ம எப்படி இருந்தோமாங்கிறதுக்கு அதான் ஃபைனல் டெஸ்ட், அதுதான் ஃபைனல் ரிசல்ட். இன்னைக்கு நம்ம உலக வாழ்க்கையில போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம குணம் சாந்த குணமா இருக்கணும். ஆண்டவர் விரும்புகிறது உங்களுக்கு பதவியை கொடுப்பார், நமக்கு உங்களுக்கு நல்ல பட்டங்களை கொடுப்பார், நல்ல ஆசீர்வாதத்தை கொடுப்பார், நல்ல வீட்டை கொடுப்பார், நல்ல சுகத்தை கொடுப்பார், நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பார். நீங்க நல்லா படிப்பீங்க, நீங்க மேல வருவீங்க, எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். பட் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சுபாவங்கள் சாந்தம் என்கிற அந்த சுபாவம் உங்களுக்குள்ள இருக்க வேண்டும். ஆங்கிலத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த சாந்த குணம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சப்போர்ட் பண்றாராம். சப்போர்ட் பண்றாருன்னா எல்லா விஷயத்துக்குமே அவர் கூட நின்னு நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நீ பயப்படாத, நான் கூட இருக்கிறேன். துன்மார்க்கருக்கு கர்த்தர் அப்படியே அகெயின்ஸ்டா இருக்கிறாராம். அவனுக்கு என்னெல்லாம் தீமை செய்ய முடியுமோ, என்னெல்லாம் அவனுக்கு தீங்கான காரியங்கள் நடக்குதோ நடக்கணுமோ அதெல்லாம் கர்த்தர் நடத்தி கொடுக்கிறாராம். நிறைய நேரம் நமக்கு இது ஆப்போசிட்டா நடக்கும். நம்ம சாந்த குணமுங்களா சாந்த குணம் உள்ளவங்களா இருப்போம், நமக்கு தரை மட்டும் தாழ்த்தக்கூடிய தாழ்வான நிலைமை இருப்போம். ஆனா துன்மார்க்கனா இருப்பான், இருக்கிற ஹையர் பொசிஷன்ல இருப்பான். அது நிலையற்றது. நிலையானது எது தெரியுமா? கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை தரும். கர்த்தர் கொடுக்கக்கூடிய பொசிஷன் தான் அது மனசுக்கு நிறைவை தரும். நீங்க நினைக்கிறீங்க அந்த பொசிஷன்ல இருக்கிறவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான், ரொம்ப எல்லா காரியத்தை அனுபவிக்கிறான். இல்ல, நத்திங். அவன் அடிமட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை காட்டிலும் அவன் ரொம்ப வேதனையில இருக்கிறான், ரொம்ப துக்கத்துல இருக்கிறான், நிறைய தேவையோட இருக்கிறான். இன்றைக்கு நம்முடைய சுபாவங்கள் சாந்தமாய் மாறட்டும். ஆபிரகாமை பாத்தீங்களா? அவன் சாந்த குணம் உள்ளவனா இருக்கான். மோசேயை பாத்தீங்களா? சாந்த குணம் உள்ளவங்களா இருக்கு. கல்லை கொண்டு எரிய வராங்க, காரி துப்புறாங்க மோசைய. நீலாம் ஒரு தலைவனா, நீலாம் ஒரு லீடரா அப்படின்னு சொல்லி அவனை என்னெல்லாம் கேள்வி கேட்கணுமோ அதெல்லாம் கேட்கறாங்க. அடிக்க வராங்க, திட்டுறாங்க, பயங்கரமா சண்டை போடுறாங்க. ஆனா மோசே சாந்த குணம் உள்ளவனா இருந்தான். சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். நீங்க பூமியை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், உங்கள் வீட்டை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், உங்கள் உறவினர்களை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் நீங்க உங்களுடைய சுபாவங்களை சாந்தமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நீங்க முயற்சி பண்ணுவீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் சாந்த குணத்தை தருவார். பிள்ளைங்க கிட்ட சாந்தமா பேசுங்க, மனைவி கிட்ட சாந்தமா பேசுங்க, கணவன்கிட்ட சாந்தமா பேசுங்க, உங்க கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட சாந்தமா பேசுங்க. நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்க பக்கமா இருந்து நீங்க கேட்கிற உதவிகளையும் நீங்க கேளாத உயர்வையும் கர்த்தர் நிச்சயமாய் தருவார். இன்றைக்கு ஒரு மாற்றத்தோடு நாளை கழிப்போமா? சாந்த குணமுள்ளவர்களாக நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.